வணக்கங்க, Erode லேருந்து Jothidar Muniyandi பேசுகிறேன். நம்ம இருபத்தஞ்சு பத்தாவது மாதம் பிறந்தவங்க ஒரு சீரியஸ் மாதிரி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் பிறந்தவங்களோட பத்தாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவங்களோட ஜாதகங்கள். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தவங்களோட ஜாதகத்தை போட்டிருக்கோம். இப்போ தொண்ணூத்தொன்று பத்தாவது மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி பிறந்தவங்களோட ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ அன்னைக்கு தேதியில் பிறந்திருந்தால் கிருத்திகை நட்சத்திரங்க. ஜாதக கட்டம் முன்னாடியே போட்டிருக்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம், மேசராசி இவங்க பிறந்ததாக இருக்கும். இல்லை டைமிங் சாயங்கால டைமில் பிறந்திருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நட்சத்திரம் ரிஷபத்துக்கு கூட போயிருந்துருக்கலாம். அது ஒரு மாற்றம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது சூரியனோட சாரங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் பிறந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி டேட்டோட அவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு பூர்த்தியாகிருக்கும். முப்பத்தஞ்சாவதுல அடி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற காரணம் நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பீங்க. இவங்களோட பேரோட எழுத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ ஏ அப்படிங்கிற எழுத்துக்களில் இவங்க பிறந்திருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அந்த லெட்டர்ஸில் ஆரம்பிக்கிறவங்களும் இந்த பலன்களை எடுத்துக்கங்க அப்படிங்கிறத என்னோட கணக்கு. சரி, சூரியனோட சாரத்தில் பிறந்துட்டாங்க. அடுத்து நடந்தது சந்திர தசை நடந்திருக்கும், அப்புறம் செவ்வாய் தசை நடந்திருக்கும். இப்போ ராகு தசை நடந்து ஓடிட்டு இருக்குங்க. ராகு பதினெட்டு வருஷம் தசாபுத்தி காலத்தை அவர் நடத்துவாருங்க. இந்த ஜாதக ரீதியாக இப்போ ராகு தசை நடக்குது அப்படின்னா அந்த ராகு கேது தோஷத்தில் கேது அவங்க இருக்காங்க, மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும். நான் இதில் அதிகபட்சமாக நம்ம எடுக்கிறது பூராமே இந்த இருபத்தஞ்சு பத்தில் இருக்கவங்களுக்கு பாதிப்படைகிறவங்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நல்லா இருக்கவங்க பற்றி அவங்க ஜாதகம் பார்க்கவும் மாட்டாங்க, அதை பற்றி பேசவும் மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, என்றைக்குமே மனிதனுக்கு கஷ்ட சூழ்நிலை வந்தால் தான் அவன் ஜோதிடத்தை எடுப்பான், நம்புவான், பார்ப்பான். நல்லா இருந்துகிட்டு இருக்கிறோம், வருமானத்தோடு இருக்குது, பணத்தோடு இருக்குது, அப்பா அம்மா நல்லா சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அது தேவைப்படாது, அவங்க அதை பற்றி தொடவே மாட்டாங்க. சரிங்களா? அப்போனா நமக்கு கஷ்டகாலம் வரதை பற்றி இருக்கிறதுனால நான் அதிகபட்சம் அதை பற்றி தான் பேசுவேன். உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான நெகட்டிவை தான் நான் அதிகமாக பேசுவேங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன். சரி, இந்த ஜாதக ரீதியாக காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு ரெண்டுக்குள்ளே யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க ராகு கேது தோஷத்துலையும், நைட் பத்து டு ரெண்டுக்குள்ளே யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க ராகு கேது தோஷத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ராகு தசை ஆகாத தசை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? அப்போனா இந்த ராகு முடிஞ்சு உள்ள சில பேர்த்துக்கு குரு கூட ஆரம்பிச்சிருக்கும். இந்த குருவும் சுக்கிரனோட சாரத்தில் இருந்துச்சுன்னா தனுசு லக்னம் மீன லக்னம் இந்த ரெண்டு பேத்துக்கும் இந்த தசையை பொறுத்தளவுக்கு ஆகாதவன் தசை அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குருவே தசாபுத்தி நடத்துறாரு, அப்பையும் ஏன் ஆகாதவன் தசை அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, உட்கார்ந்துருக்க சாரநாதன், நட்சத்திர சாரநாதன் அவர் பாதிக்கப்படுவாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துடுறாருங்க. அப்படின்னா சுக்கிரனோட சாரத்துக்கு போயிடுது. சுக்கிரன் ஆறுக்கும் எட்டுக்கும் சம்மந்தப்படுவார். அப்படின்னா அந்த தசாபுத்தி தனுசு லக்னம் மீன லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி கடன், நோய், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது பிரச்சனை கொண்டு போகும். இது தீரா கடனையோ தீரா நோயையோ ஏற்படுத்தும், தொழிலில் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன் தான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கும். கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைங்கிறத நம்ம அதை முழுசாக புரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் குடும்பம் அவங்களையும் பாதிக்கப்படும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த தசாபுத்தி படி, சரிங்களா, நாடி முறைப்படி அவங்க உடல்நிலையும் தொழிலும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவங்களும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறது, எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரானிக் பொருள் வாங்கி விற்கிறது, இது எல்லாமே நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பேராசைக்கு சொந்தக்காரங்க, அதனாலேயே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. திருப்தியே அடைய மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்கும். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வேண்டாத கெட்ட பேரை மனைவி மக்களிடையே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் ஆண்களை பொறுத்தளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஆண்களை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அடுத்தது, மனைவி திருப்தி இல்லாத மனைவி தான் அமைவாங்க. அதாவது ஒரே நேரத்தில் பல யோசனை பண்ணி நம்மளையும் குழப்பிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கும் உண்டாகும். டஸ்ட் அலர்ஜி, வீசி, மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இவங்களும் உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழிலை தாராளமாக எடுத்து செய்யலாங்க. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. சில பேர் அரசு அரசு சம்மந்தப்பட்ட இல்லை கடநிலை ஊழியராக போய் உட்கார வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. அப்படி கிடைச்சாலும் தாராளமாக அதை அனுபவிச்சுட்டு இருங்க, வேறு வழி இல்லை. அடுத்தது, இளமையில திருமணம் பண்ணக்கூடாது இவங்களை பொறுத்தளவுக்கு. இளமையில ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இவங்க திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கை நிலைக்காது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட குறைபாடு, இல்லைன்னா எலும்பு உடையிறது, இந்த தன்மையும் இவங்க ஆல்ரெடி அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். படிப்பு இவங்களுக்கு தடைபடக்கூடிய அமைப்பில் இருக்குது. சில சமயம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இவங்க அனுபவிப்பாங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஆண்களை பொறுத்தவரைக்கும். இதே பெண்களோட ஜாதகம் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நல்ல பிள்ளையாக இருப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் வேண்டாத கெட்ட பேரை கணவன் வீட்டில் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போனா பழக்க வழக்கத்துலேயும் சரி, ஃபோனில் பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சரி. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க நீங்களும் தான், சரிங்களா? உங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசி, மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையிலே உட்காரக்கூடிய அமைப்பு. நீங்களும் இளமையில் திருமணம் பண்ணக்கூடாது. இருபத்தி நாலு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணியிருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை இது ஏற்படுத்தும். திருச்செந்தூர் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அழைங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கூப்பிடலாம். ஜாமக்கோள் சம்மந்தப்பட்டது நம்ம பார்ப்போம். உங்களால் முடிவெடுக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கேட்கலாம். அது நூறு சதவீத துல்லிய பலன் கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் நான் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.